தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எதுவுமே பேசக்கூடாதுன்னு பாடணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ஏதாவது சொல்லணுங்கிற மாதிரி வேறு ஆயிடுது. என்ன பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணவே முடியல என்னால். அல்லாஹ் போதுமானவன். மகிழ்ச்சியாக இருக்கிறது எல்லோரையும் காணும் பொழுது. சில நிகழ்ச்சியில் பார்த்தா பாதி இருக்கும், பாதி பேர் போயிடுவாங்க. இப்போ போக போக நிறைஞ்சிக்கிட்டே வருது. அல்லாஹ் கொண்டாந்து சேர்க்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும், சமா நடத்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும், சமா நடத்த வேண்டும். புவனத்தில் புகழி செய்து போதை கொண்ட உள்ளம் அதை சுவனத்தின் சூழலிலே சுவைக்கத்தானே துள்ளும், சுவைக்கத்தானே துள்ளும். தருணத்தை நோக்கும் நபி காதல் கொண்ட நெஞ்சம் இன்ப சுவனத்தின் சூழலதை விட்டு எங்கு செல்லும். வேந்த நபி வேந்த நபி அரிசில் அங்கே வீற்றிருக்க வேண்டும். வேந்த நபி அரிசில் அங்கே வீற்றிருக்க வேண்டும். அவர் ஆசனத்தில் கீழமர்ந்து இசை பாட வேண்டும், இசை பாட வேண்டும். சாந்த நபி காந்த விழி எம்மை நோக்க வேண்டும். சாந்த நபி காந்த விழி எம்மை நோக்க வேண்டும். அந்த காட்சியிலே அடிமை நாங்கள் குளித்தாக வேண்டும், குளித்தாக வேண்டும். சாமரங்கள் வீச நபி சாய்ந்திருக்க வேண்டும். சாமரங்கள் வீச நபி சாய்ந்திருக்க வேண்டும். சுவன வாசனைகள் சபையெங்கும் சூழ்ந்திருக்க வேண்டும், சூழ்ந்திருக்க வேண்டும். வான் சுவன சிறுவர்கள் சுற்றி வர வேண்டும். வான் சுவன சிறுவர்கள் சுற்றி வர வேண்டும். அவர்கள் தேன் சுவன கான்வலிமா ஊற்றி தர வேண்டும். அவர்கள் தேன் துவைன பானங்களை ஊற்றி தர வேண்டும். நபிமார்கள் சித்திகின் உடனிருக்க வேண்டும். நபிமார்கள் சித்திகின் சபை இருக்க வேண்டும். அங்கு சுஹதாக்கள் சாலிஹீன்கள் உடனிருக்க வேண்டும், உடனிருக்க வேண்டும். நபி தாவூத் இனிமை குரல் இரவல் தர வேண்டும். நபி தாவூத் இனிமை குரல் இரவல் தர வேண்டும். கூட குயில் போல ஊரில் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். குத்துபுமார்கள் வலிமார்கள் கூடியிருக்க வேண்டும். குத்துபுமார்கள் வலிமார்கள் கூடியிருக்க வேண்டும். அவர்கள் கோமா நபி புகழிசையில் மனம் குளிர வேண்டும், மனம் குளிர வேண்டும். மலக்குமார்கள் கூடி நின்று மலர் தூவ வேண்டும், மலக்குமார்கள் கூடி நின்று மலர் தூவ வேண்டும். அன்று மாநபி புகழ் பாவனமெங்கும் சுவனொனெங்கும் வேண்டும் எதிரொலிக்க வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சம்மா நடத்த வேண்டும், சொர்க்கத்திலே வைத்து ஒரு சம்மா நடத்த வேண்டும், சம்மா நடத்த வேண்டும். மாளிகைகள் மதித்த முத்து மயிரம் என்ன வேண்டும், அவை மாணவி புகழ் பாடலுக்கு தாளம் போட வேண்டும், தாளம் போட வேண்டும். இம்மை மஹ்ஷர் வழியெங்கும் இனிமையாக வேண்டும், இம்மை மஹ்ஷர் வழியெங்கும் இனிமையாக வேண்டும். அதற்கு இங்கிருந்தே டியூன் அமைத்து எடுத்து செல்ல வேண்டும், அதற்கு இங்கிருந்தே இசையமைத்து எடுத்து செல்ல வேண்டும். ஆரிஃபீன்கள் ஆஷிகீன்கள் சூழ்ந்திருக்க வேண்டும், ஆரிஃபீன்கள் ஆஷிகீன்கள் சூழ்ந்திருக்க வேண்டும். நடுவே ஆலங்களின் அருட்கொடைகள் சூழ்ந்திருக்க வேண்டும், சூழ்ந்திருக்க வேண்டும். வாரிசெல்லாம் வள்ளல் நபி உடனிருக்க வேண்டும், நபி வாரிசெல்லாம் வள்ளல் நபி உடனிருக்க வேண்டும். அந்த காட்சியினை அடிமை நாங்கள் கண்டு களிக்க வேண்டும், கண்டு களிக்க வேண்டும். பெற்றெடுத்த தாய் தந்தை உடனிருக்க வேண்டும், பெற்றெடுத்த தாய் தந்தை உடனிருக்க வேண்டும். நமது உற்ற துணை மனைவி மக்கள் உடனிருக்க வேண்டும், உடனிருக்க வேண்டும், உடனிருக்க வேண்டும். கற்று தந்த ஆசான்கள் கண்டு களிக்க வேண்டும், கற்று தந்த ஆசான்கள் கண்டு களிக்க வேண்டும். மூமின் முற்றாக சுற்றி இருந்து சுகம் காண வேண்டும், சுகம் காண வேண்டும். தாஜுத்தீன் ஃபைசி அங்கே இசை பாட வேண்டும், தாஜுத்தீன் ஃபைசி அங்கே இசை பாட வேண்டும். இங்கு நடந்த பாடகர்கள் அங்கே கூடி வர வேண்டும். அந்த கோமா நபி இசைக்கு தாளம் போட வேண்டும், தாளம் போட வேண்டும். சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும், சொர்க்கத்திலே வைத்து ஒரு சமா நடத்த வேண்டும், சமா நடத்த வேண்டும், சமா நடத்த வேண்டும், சமா நடத்த வேண்டும்.
நாரே நாரே ரிசாலத், நாரே ஹைதர், நாரே கௌஸ். நான்.